கன்னி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கண்டக சனியா இருக்கார். ஏழாம் பாவம் கண்டக சனியா இருக்காரு. அப்ப ஏழாம் பாவம் கண்டக சனியா இருக்கிறதுனால என்னோட பதிவு நீங்க ஏதாவது ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லுவீங்களேங்க. அந்த மாதிரி கன்னி ராசி அன்பர்கள் நாங்க என்னங்க பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, கன்னி எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா கன்னியா இருந்தாலும் மிதுனமா இருந்தாலும் எப்பயுமே நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் யாரு அப்படின்னா பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் கண்டக சனியா இருந்து பார்க்கறதுனால நம்மளோட அதிர்ஷ்டத்துல ஏதோ. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி வக்ர பயிற்சி பலன்கள் தான் பார்க்க போறோம். சனி பகவான் எப்ப வக்ரகதி அடைய போறாரு அப்படின்னா ஜூலை மாசம் 13ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை தோராயமா காலையில 9:36 மணிக்கு வக்ரகதி அடைகிறாரு. நவம்பர் 27 வரைக்கும் வக்ரகதியிலேயே தான் இருக்கிறார். ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா 137 நாட்கள், 4.5 மாதம் அப்ராக்சிமேட்லி இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. வக்ர பயிற்சி ஆகிறாரு அப்படின்னா சொல்றாங்களேங்க. அப்படின்னா என்னங்க, மீனத்துல இருந்து சனி பகவான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துக்கு வராரா அப்படின்னு கேட்டா அது கிடையாதுங்க. மீனத்திலேயே தான் இருக்காரு. அவர் வந்து பாருங்க ஸ்லோ டவுன் ஆகுறாரு. அதனால பின்னோக்கி நகர்ற மாதிரி தெரியும். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா 9 கிரகங்கள்ல ராகு கேது மட்டும்தான் பின்னோக்கி டிராவல் பண்ணுவாங்க. மீதி எல்லா கிரகங்களும் முன்னோக்கி டிராவல் பண்றவங்க தான். அப்ப இவரு லைட்டா ஸ்லோ டவுன் ஆகுறாரு. அதனால ரெட்ரோகிரேட் ஆகுற மாதிரி நம்மளுக்கு தெரியுது. அவர் வந்து பாத்தீங்கன்னா பின்னோக்கி நகர்றதுல கும்பத்துக்கு பயிற்சி ஆகல, அவர் மீனத்திலேயே தான் இருக்கிறார். சரி, இப்ப இதனால இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால கன்னி ராசி அன்பர்கள் எங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள்ங்க, நற்பலன்களா தீய பலன்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓவராலா நற்பலன்கள் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா கன்னி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கண்டக சனியா இருக்கார். ஏழாம் பாவம் கண்டக சனியா இருக்காரு. அப்ப ஏழாம் பாவம் கண்டக சனியா இருக்கிறதுனால என்னோட பதிவுகளை பார்த்துருக்கவங்களுக்கு கூட தெரியும், நான் சொல்லுவேன். அதாவது பொதுவா கன்னி இந்த 2.5 வருஷம் இருக்க வேண்டியது ரெண்டு விஷயத்துல கவனமா இருக்கணும். ஒண்ணு பயணம், பயணம் சார்ந்த கவனம். இன்னொன்னு ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள டிரான்ஸ்பரன்சி அப்படின்றத வச்சுக்கோங்க. எதுவா இருந்தாலும் சொல்லிட்டு செய்யுங்க. நேத்து சொன்னேங்க, முந்தா நேத்து சொன்னேங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொன்னேங்க, அதெல்லாம் சொல்ல வேண்டாம். ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, முந்தா நேத்து சொன்னீங்க, நேத்து சொன்னீங்க, இன்னைக்கு காலையில நான் என்னோட பிஸ்னஸ் பார்ட்னரை பார்க்க போறேன். அந்த பிஸ்னஸ் பார்ட்னர் ஜென்னா இருந்தா பிரச்சனை இல்லைங்க. நீங்க ஜென்னா இருக்கீங்க, பிஸ்னஸ் பார்ட்னர் லேடியா இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாத வம்பு பிரச்சனை வரும். பிஸ்னஸ் பார்ட்னர் லேடிங்க, வேலை நிமித்தமா அந்த அம்மாவை பார்க்க போறேன் அப்படின்னு உங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு போனீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லைங்க. அதுக்கும் மேல இந்த கண்டக சனியா இருந்து அவர் உங்களோட சுயஸ்தானத்தை பார்க்கறாரு, லக்னத்தை பார்க்கறாரு. அப்ப கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு லைட்டா வந்து பாத்தீங்கன்னா உடல் அளவுலையும் மனதளவுலையும் மந்த நிலை அப்படின்றது வரும். அந்த மந்த நிலையை ஓவர் கம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க ஓடுங்க, ஓடி ஓடி வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி சுக தாயார் ஸ்தானத்தை இவர் கண்டக சனியா இருந்து பார்க்கறதுனால அம்மானோட உடல் நிலையத்துல ஆரோக்கிய குறைபாடு அப்படின்றது வரும். அதே மாதிரி உங்க கம்ஃபர்ட் ஜோன் அதை விட்டு நீங்க ஓடி ஓடி உழைக்கிற மாதிரி வரும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி பாருங்க, பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் கண்டக சனியா இருந்து பார்க்கறதுனால நம்மளோட அதிர்ஷ்டத்துல ஏதோ கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியுதுங்களேங்க பெருசா நம்மளுக்கு அதிர்ஷ்டமே இல்லாத மாதிரி தெரியுதே, கொஞ்ச நாளா முதல்ல வந்து பாருங்க எனக்கு எல்லாமே சட்டு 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 நடந்துரும். இப்ப எல்லாமே வந்து பாருங்க ஒரு முறைக்கு 2 முறை 3 முறை 4 முறை முயற்சி பண்ணாதான் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். இதெல்லாம் சொல்லியிருப்பேன். இந்த எல்லா சுச்சுவேஷன்லையும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது வருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சனி ஒரு ஓவர்லோடு, நம்ம முதுகு மேல ஒரு பெரிய மூட்டை தூக்கி வச்சு அந்த மூட்டையில இருக்க பாதி சரக்கு எடுத்து வச்சுட்டு அரை மூட்டை கொடுத்தா நம்மளுக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த ஓவர்லோட் அப்படின்றது குறையுங்க. இப்போ புரியுதுங்களா? இந்த சனி வக்ரகதி கன்னிக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னா நல்லதுதான். இது ஒரு ஆஸ்பெக்ட்ல நல்லது. இன்னொரு ஆஸ்பெக்ட்ல வந்து பாருங்க, சனி பகவான் லார்ட் ஆஃப் 5 and 6, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கு கன்னிக்கு அவன் தான் அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இப்ப பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல கன்னின்னு வந்து கன்னிராசி அன்பர்கள் அந்த சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால நம்மளுக்கு பூர்வீக சொத்து இருக்குப்பா. எங்க அம்மா பெருசா, எங்க வீட்டுல 5 பிள்ளைங்க, எங்க அம்மா பெருசா எனக்கு கொடுக்கணும்னு யோசிக்கிறது, கொடுக்கறது ரெண்டாவதுங்க, கொடுக்கணும்னு யோசிக்க கூட மாட்டேங்கிறாங்க. அதுல ஆல்ரெடி பிரிச்சு கொடுத்துட்டாங்க, எனக்கு வரவே வராது தெரியும், ஏதாவது 10 ரூபாய் வருமா அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன், ஆசைப்படுறேன். ஆசைப்பட்டதெல்லாம் மறந்தே போச்சுங்க, அது வராதுன்னு நான் முடிவே பண்ணிட்டேன். அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட ஏதோ ஒரு 10 ரூபாய் அந்த பூர்வீக சொத்து ஏதாவது இருக்குன்னா, அது கோடி ரூபாய் சொத்தா இருந்தா கூட ஒரு சில ஆயிரங்கள் ஒரு சில லட்சங்கள் வர்றதுக்கு பிராப்தம் இருக்கு. இது வந்து பாருங்க, இந்த 5ஆம் பாவத்து அதிபன் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால இப்படி ஒரு பிராப்தம் இருக்கு. நம்மளோட 5ஆம் பாவம் சம்பந்தப்பட்ட ஆழ் மனது ஆசைகள் ஏதாவது இருக்குன்னா நிறைவேறதுக்கு வழி இருக்கு. அடுத்து இது புத்திரஸ்தானமோ அப்படின்னால நிறைய கன்னிராசி அன்பர்கள் குழந்தைக ரீதியா, அதாவது பேபி வேணும், இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட், பேபி வேணும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அது சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் உண்டு. குழந்தைகள் சார்ந்த மனப்பிரச்சனைகள், மனக்குமுறல்கள், மனசஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதுல பெட்டர்மெண்ட் அப்படின்னு வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. பிள்ளைங்க இல்லைங்க, என் புள்ள ரொம்ப அடங்காதுங்க, ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணுது, இப்ப என் புள்ள தங்க கம்பியா மாறிடுமாங்க, அவ்வளோ எதிர்பார்க்க கூடாது. ஓகே பரவாயில்ல, பெட்டர்மெண்ட் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது 5ஆம் பாவத்து அதிபதி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால. அதே மாதிரி இவன் 6ஆம் பாவத்துக்கும் அதிபதி, ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அதிபன் யாரு அப்படின்னா சனி பகவான். அப்ப உங்களுக்கு நிறைய எங்களுக்கு கடன் இருந்துச்சுங்க, அந்த கடனை கொஞ்சம் திருப்பி செலுத்தலான்னு பாக்குற நிவர்த்தியே ஆக மாட்டேங்குதுங்க. கோடிக்கணக்கில் கடன் இருக்கு, சில லட்சம் நம்ம செலுத்தலாம் அப்படின்னா கூட நம்மளுக்கு பிராப்தம் அமைய மாட்டேங்குது, வசதியும் வாய்ப்பும் அமைய மாட்டேங்குது, டைம் ஏற்பட மாட்டேங்குது, அதுக்கான காலமும் நேரமும் கூடி வரல அப்படின்லாம் நினைக்கிறவங்களுக்கு இந்த 4.5 மாச காலகட்டத்துல ஏதோ கொஞ்சம் நம்ம வந்து அடைக்கிறதுக்கான வழி உண்டுங்க. அதே மாதிரி பாருங்க, எதிரிகள் நிறைய இருக்காங்க. கன்னி, நான் பெரிய புத்திசாலி, நான் யாருக்கிட்டையும் தேவையில்லாம பகச்சிக்க மாட்டேன், யாரு கூடயும் சண்டை போட மாட்டேன், யாருக்கிட்டையும் ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டேன், இருந்தாலும் எனக்கு மறைமுக எதிரிகள் அப்படின்றது வந்தாங்க. அந்த மறைமுக எதிரிகள் அப்படின்றது அவங்க பாட்டு சைலண்டா ஆகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, உடல் சார்ந்த உபாதைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னாலும் அதுக்கான வைத்தியம் அப்படின்றத நம்ம பண்ணுவோம். அந்த வைத்தியம் அப்படின்றது பலிதமாகும். அந்த பலிதமாகக்கூடிய வைத்தியத்தினால நம்ம உடல் ஆரோக்கியத்துல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றதும் வரும். இது வந்து பாருங்க, இந்த வக்ர சனியினால நடக்கக்கூடிய, அதாவது சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால நடக்கக்கூடிய நல்ல பயன்கள் அப்படின்றத நம்ம வச்சுக்கலாம். சரி, இருந்தாலுங்க நீங்க ஏதாவது ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லுவீங்களேங்க, அந்த மாதிரி கன்னி ராசி அன்பர்கள் நாங்க என்னங்க பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, பொதுவா வந்து பாருங்க, கன்னி எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா கன்னியா இருந்தாலும் மிதுனமா இருந்தாலும் எப்பயுமே நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் யாரு அப்படின்னா பெருமாள். பெருமாளோட 10 அவதாரத்துல எந்த அவதாரத்தினாலும் நீங்க வழிபாடு பண்ணலாம். அப்ப கண்டக சனி காலகட்டத்துல நம்ம என்ன வழிபாடு பண்ணலாம்? கண்டக சனி அவர் இந்த 2.5 வருஷம் கண்டக சனியா தான் இருக்க போறாரு. இப்ப 4.5 மாசம் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். இருந்தாலும் இந்த 2.5 வருஷத்துக்குமே நம்ம வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, நீங்க ராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்ணலாம். ராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்றது அப்படின்றது வீட்டு பக்கத்துல ராமர் கோயில் இருக்கு அப்படின்னா ராமர் கோயிலுக்கு சனிக்கிழமை தோறும் போயிட்டு நம்ம ஒரு விளக்கேத்தி வழிபாடு பண்ணலாம். அவரை சுத்தி வர்றது 7 முறை, 9 முறை, 11 முறை, 21 முறை சுத்தி வந்து வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்லயே வந்து பாருங்க, ராமரோட போட்டோ அப்படின்னா அதுலயும் பட்டாபிஷேக ராமரோட போட்டோ நீங்க வீட்டுல வச்சிருக்கீங்க அப்படின்னா பொதுவாகவே ராமரை பட்டாபிஷேக ராமரா வச்சுட்டு இருக்கிறது ரொம்ப நற்பலன்களை கொடுக்குங்க. சரிங்களா? அப்ப பட்டாபிஷேக ராமரா நீங்க வீட்டுல வந்து போட்டோ வச்சு அவருக்கு ஒரு விளக்கு ஏத்தி அவரை வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்றது அப்படின்றது நம்ம சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணலாம். அப்படி இல்லை ராம ஜெயம் பாராயணம் பண்ணலாம். ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், இதை சொல்லி பாராயணம் பண்ணலாம். இல்லைன்னா ராமனோட காயத்ரி சொல்லி பாராயணம் பண்ணலாம். இல்லைன்னா ராமனோட அஷ்டோத்திரம் சொல்லி பாராயணம் பண்ணலாம். இப்படி பாராயணம் பண்ணும்போது இந்த 2.5 வருஷமும் நிறைய நட்பண்புகள், நல்ல விஷயங்கள் அப்படின்றது நம்மளுக்கு வருங்க. எதுக்கு இப்போ பொதுவாக வந்து பாருங்க, பெருமாளை வழிபாடு பண்றது 10 அவதாரத்தையும் நான் சொன்னேன். ஆனா பர்டிகுலரா ராமபிரான வழிபாடு பண்ண சொல்றதுக்கும் ஒரு காரணம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் ராமனை வழிபாடு பண்றாங்களோ அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிதர்சனமா ஹனுமன் இருப்பான். எங்கெல்லாம் ராம நாமம் ஜபிக்கப்படுதோ அங்கெல்லாம் ஹனுமன் ஏதோ ஒரு சுரூபத்துல வந்து உட்காருவான். இது ஜஸ்ட் ஒரு வாயளவு வார்த்தை இல்லைங்க. எத்தனையோ பேர் இந்த ராம நவமிக்கு வந்து பாத்தீங்கன்னா ராமனோட கதையை பாராயணம் பண்றது, ராமாயணத்தை பாராயணம் பண்றது, ராமனோட பெருமைகளை உரைக்கிறது, இதெல்லாம் சொல்ற இடத்துல அவங்க வந்து ரியலைஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. இங்க ஹனுமன் நிதர்சனமா வந்ததை நாங்க உணர்ந்தோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப பொதுவாகவே நீங்க ராமனை கும்பிடுறது உங்களுக்கு நிறைய நல்லது நடக்குங்க. ஸோ நீங்க இந்த மாதிரி ராம நாமத்தை சொல்லிட்டு வரீங்க அப்படின்னாலே இந்த 2.5 வருஷமே கண்டக சனியினால எந்த பாதிப்பும் கிடையாது. அதுக்கும் மேல இந்த 4.5 மாசம் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரமும் பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவானுடைய வக்ரகதி பலன்கள் அப்படின்றத பார்த்தோம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. நீங்க சொன்னீங்க கோச்சார பிரகாரம் 50% தான் இது வந்து அப்ளை ஆகும், அப்ளை பண்ண முடியும், அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆனால் எங்களோட சுய ஜாதகத்தை முழுசும் நாங்கள் இந்த வக்ரகதி எங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், இல்லைங்க இன் ஜென்ரல் நாங்கள் சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.